வர டிசம்பர் 23ஆம் தேதி ஜூலிக்கு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். எல்லாரும் கண்டிப்பா வாங்க. மச்சான், எங்களுக்கு கார்டு கூட நீ தரேன்டா, சொன்னா போதும் வந்திருக்கோம்ல. ஐயோ அதான் கார்டு நேத்து தான் வந்துச்சு, அதனால கண்டிப்பா கார்டு தரணும். எல்லாருக்கும் கார்டு இருக்கு. அனிதாலாம் எங்க?
அனிதா, சேகர் எல்லாரும் வந்தனாவை தூங்க வச்சிட்டு இருக்காங்க. இல்லை பரவாயில்ல, நாங்களே சொல்லிடுறோம். நீ சும்மா கார்டு மட்டும் தா. அதுக்கு தான் எல்லாரையும் கூப்பிட்டியோ?
ஆமாக்கா, அதுக்கு தான் கூப்பிட்டேன். கார்டு நல்லா இருக்கா? அம்மாப்பா உங்களுக்கும் கார்டு உண்டு.
சிங்காரம் சும்மா இராம்ல. 23ஆம் தேதினா என்னைக்கு வருது?
23ஆம் தேதினா செவ்வாய்க்கிழமை வருது. மச்சான் கார்டு காமி.
எங்க கார்டை நீங்களே கையில வச்சிருக்கிறீங்க, கொடுங்க.
என்னங்க அத்தா, என்னங்க? Julie puberty function. Join us as we honor Julie journey into womanhood, a beautiful and significant milestone in her life. Date, time, last உங்க பேர் எழுதியிருக்கா? ஆமா, சிங்கப்பூர் சிங்காரம்.
எத்தனை மணிக்கு ஃபங்க்ஷன்?
11 மணிக்கு, காலையில 11 மணி. சிங்காரம் கார்டு அழகா இருக்குல்ல? ஆமாப்பா, ஜெசிகா தான் மாடல் சொன்னான். ரொம்ப நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் எங்களுக்கு சிங்கப்பூர்ல தெரியும்ல சைனீஸ் பீப்புள், அவங்க எல்லாருக்கும் கார்டு நாங்க இப்பவுமே கொடுக்க போலான்னு பிளான் இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாமா? நீங்க சைனீஸ் வீடு பார்க்க ஆசைப்பட்டீங்களே. நாங்கெல்லாம் வரலமா, நீங்க வேற சுமதி எல்லாரும் போங்க.
ஆமா ரோஸ், கொஞ்சம் டயர்டா இருக்கு, நீங்க வேணா போயிட்டு வாங்க. ரோஸ், நம்ம அத்தா அக்காலாம் போவோம். அம்மா அப்பா வந்தா ரொம்ப டயர்டாயிரும்.
ஓகேங்க, நம்ம அப்ப கிளம்பலாமா? ரோஸ், அப்படின்னா மொத்தம் எத்தனை வீட்டுக்கு போகணும்? நிறைய பேர் வீட்டுக்கு போகணுமோ? இல்ல அண்ணி, ஒன்லி 5 பீப்புள்ஸ் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு வந்துடலாம். மிச்சம் உள்ளதை நாங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆமாக்கா, இந்த சைனீஸ் பீப்புள் 5 பேருக்கு வீட்டுக்கு கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால அவங்க வீட்டுக்கு முதல்ல கொடுப்போம். நீங்க எல்லாரும் பார்க்க ஆசைப்பட்டீங்களா அவங்க வீடு எப்படி இருக்கும்னு, அதான் கூட்டிட்டு போறோம். சரி மச்சான், அப்ப இப்பவுமே கிளம்புவோம். எனக்கு அதுக்கப்புறம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் இருக்கு, சாயங்காலம் ஒரு மீட்டிங். சரி சரி, அப்போ நம்ம இப்பவுமே கிளம்பலாம். நான் வண்டி எடுக்கேன் வாங்க. ரோஸ், இப்போ 5 பேர்ல யார் வீட்டுக்கு போறோம்?
ஏங்க அதாங்க, மெய் அப்புறம் ஜியா மெய் ஜிங் ஹேங்கி லீஹுவா இவங்க வீட்டுக்கு தான். பேரை பார்த்தீங்களா, வாய்க்குள்ளே நுழையல.
ஆமா சுமதி, அவங்க லாங்குவேஜே நமக்கு புரியாது. சும்மா போய் பார்த்துட்டு வருவோம் எப்படிலாம் இருக்காங்கன்னு.
ஆமாங்க, நானும் அதுக்கு தான் வந்திருக்கேன். ரோஸ், எல்லார் வீடும் ரொம்ப தள்ளி இருக்கோ. கொஞ்சம் அண்ணி, இப்ப பக்கத்துல ஒரு வீடு இருக்கு, நம்ம அங்க போறோம் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கிற வீட்டுக்கு போகலாம்.
你在吗？
来，快来！你好吗？快点过来。
ரோஸ், எனக்கு உண்மையிலே பேச தெரியாது, அதனால நீயே பேசிருங்க வா.
我们可以好好招待女儿，我们都邀请你们来参加，所以就发出了邀请。
如果你发信息给我们，我们就应该过去。我们确定是印度人吗？
的，他们从印度来参加朱莉的活动。这是我丈夫的妹妹。
我明白了，我们应该乐意。
அண்ணி, அண்ணா, உங்க எல்லாரையும் பார்த்ததுல அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா. உங்க எல்லாரையும் கேட்டதா சொல்ல சொன்னாங்க. ரோஸ், நாங்களும் கேட்டதா சொல்லிரு. 他们还说很高兴见到你的家人。
好的，旅途愉快。
சரி, நம்ம கிளம்பலாமா? வாங்க. எல்லாரும் எங்கேயும் போறதுக்கு கிளம்பி இருந்தாங்களோ? ஆமா அண்ணி, இன்னைக்கு லீவ்ல, சோ அவங்க வெளியே போறதுக்காக கிளம்பி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க எல்லாருமே அப்படிதான். ஓ சரி சரி, நானும் அப்படிதான் நினைச்சேன். சின்ன பிள்ளைலாம் கிளம்பி இருந்தில்ல. ஆமா, இவங்க ரெண்டு பேருமே ஐடில வேலை பார்க்கறாங்க. சோ இப்போ தானே ஃப்ரீயா இருப்பாங்க.
ரோஸ், அடுத்து எந்த வீட்டு போகணும்?
ஜிங் வீட்டுக்கு தாங்க.
சரி சரி.
அண்ணி, நம்ம இப்போ போறோம்ல, அந்த வீடு ரொம்ப பெரிய பணக்காரங்க வீடு. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு தான் உண்டு. அவ தான் ஜிங். நான் வந்து பியூட்டி பார்லர் போவேன்ல, அப்ப எனக்கு ஃப்ரெண்ட் ஆனா. ரொம்ப நல்ல பொண்ணு, ரிச் பீப்புள் வேற. ஆனா நம்மகிட்ட அப்படி பிஹேவ் பண்ண மாட்டா, ரொம்ப சாஃப்டா இருப்பா. சரி சரி, போய் பாப்போமே. ஆமா, வாங்க போலாம். 罗斯，我们一定会来的，见到你们真高兴，请坐，喝茶吧。没关系，我们没时间。我的天哪，你第一次来就热情接待我们家，我该怎么用 NT 送你呢？茶。 அண்ணி டீ குடிக்க சொல்றாங்க. அண்ணா, அதுல உட்காருங்க. ஐயோ ரோஸ், இப்ப தானே ஜூஸ் குடிச்சிட்டு வந்தோம், வயிறு ஃபுல்லா இருக்குமா? அவங்க ரொம்ப சொல்றாங்க அண்ணி, சும்மா குடிச்சிட்டு போலாம். நான் பாதி கிளாஸ் கேக்குறேன். இருக்கட்டுமா, குடிச்சிட்டு போலாம். அண்ணா, அதுல உட்காருங்க.
哦，是你丈夫的妹妹要来，朱莉的活动。来这里就是为了这个吗？有很多光亮会展现出来，朱莉的活动也会举行。 <coughs> லே தம்பி, இந்த டீ அம்ல இவ்ளோ கசக்கு.
அக்கா, இது இங்க உள்ள ஒரிஜினல் டீ இப்படிதான் இருக்கும்.
அப்படியா? கசாயம் மாதிரி இருக்குல்ல, ஒரு இனிப்பு இல்ல.
நான் அதான் மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டேன். கலரை பார்த்தாலே தெரியலையா கசக்கோன்னு.
அழகா நானும் உங்களை மாதிரியே இருந்திருக்கலாம். இது பிஸ்தா டீன்னு குடிச்சிருக்கேன் பாருங்க.
பிஸ்தாவா?
அண்ணி, இந்த டீ ரொம்ப நல்லது. இது நம்மள ரொம்ப ஹெல்த்தியா ஃபிட்டா வச்சிருக்கோம், குடிங்க. ஆ, இருக்கட்டுமா, பரவாயில்ல.
ரோஸ், என்னமோ கிளம்புமா, சொல்லிட்டு வா.
ஆ, ஓகேங்க. தாத்தா பாட்டியா? இவங்க தான் இவங்க பிசினஸ்ல ஓனர். ஓ அப்படியா, அதான் வயசாகி இருக்காங்களோ.
先生，您过来吧，我们会等您。我怎么可能不来处理你的资金呢？没有邀请其他人。不，先生，我们刚开始，还要去给其他人发邀请函。的，辛格姆。天哪，20号、30号，我要出差。俺也来这里，经理你怎么不来呢？我一定会尽力的。大家聚在一起，我会安排好一切。没关系，先生，我会把钱给其他人，这样我们就没时间了。
எப்பா, ஒரு வழி எல்லார் வீட்லயும் கார்டு கொடுத்தாச்சு. அண்ணி, என்ன ஒரு வீடு இருக்குல்ல, இவங்க எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு. நம்ம 4 வீடு தான் போயிருக்கோம். ஐயோ அப்படியா, நானும் முடிஞ்சிட்டு நினைச்சேன். பக்கத்துலயா இருக்கு? ஆமா, ரொம்ப பக்கத்துல. இப்போ நம்ம இறங்கிருவோம்.
ரோஸ், அந்த வீடா?
ஆ ஆமாங்க, அதேதான். நம்ம வரதுக்குள்ள இருட்டாயிட்டு பாருங்க. 13，我们会来的。我得请假去参加活动。我明天再化妆，你呢？出去吧。的，我们会去购物。关系，请走吧。应该以家人的身份来，我会为你们安排晚餐。我会来，我会来。好的，罗斯，回头见。